அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் உறவை முறித்து வாழ்ந்தாரோ அவர்களுக்கு உலக வாழ்க்கை மட்டுமல்ல, சொர்க்க வாழ்க்கையும் இழக்கும் பரிதாப நிலைமைக்கு அல்லாஹ் தஆலா தள்ளப்படுவான். உறவை முறிக்கும் எந்த காரியங்களும் யாரும் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், சண்டை போடாதீர்கள். எனவே உறவுகளை முறித்து வாழ்பவருக்கு மறுமையில் நிச்சயமாக தண்டனை உண்டு. துனியாவில் அவர் செயலுக்கு ஏற்ற பலனை அனுபவிப்பார். நல்லது செய்தால் நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது மட்டும் நடக்கும். உறவுகளை சேர்த்து வாழ்பவருக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். யார் உறவுகளை சேர்த்து வாழ்வாரோ அவர் என்னை சேர்த்து வாழ்வார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். எவன் உறவுகளை துண்டித்து வாழ்வாரோ அவர் என் உறவை துண்டித்து வாழ்வதற்கு சமம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்ஷா அல்லாஹ் யார் அல்லாஹ்வுடைய பிரியத்தை தன் வாழ்வாதாரத்தை விசாலப்படுத்த தன் வாழ்நாள் நீடிக்கப்பட யார் விரும்புகிறாரோ உறவை பேணி வாழட்டும்.